பிரச்சனைகளுக்கான தீர்வு, அது குறித்து நாம் முன்னெடுக்க வேண்டிய முடிவுகளை நாமே கூடி பேசி விவாதித்து அந்த முடிவை கோரிக்கைகளாக எழுப்பி அதை எப்படி நடைமுறைப்படுத்துறதுக்கு வாய்ப்பு இருக்கான்னு பேசுறதுக்கான ஒரு கருத்தரங்கு ஏற்படுத்தி இருக்கக்கூடிய பூவுலகின் நண்பர்கள் அமைப்பிற்கும் இங்கே வந்திருக்கக்கூடிய அனைத்து தொழிலாளர் தோழர்களுக்கும் வணக்கம். தோழர்களே, என் பேர் Rajendran, C O I T U, Central Organisation of Indian Trade Union அமைப்போட மாநில பொதுச் செயலாளர், நூற்றி எட்டு ஆம்புலன்ஸ் தொழிலாளர் சங்கத்தின் மாநில பொதுச் செயலாளர். தோழர்கள் எல்லாருக்குமே ஹீட் வேவ்ல பாதிப்பு ஏற்பட்டால் நம்ம ஹாஸ்பிட்டலுக்கு போவோம், ஹாஸ்பிட்டலுக்கு போனால் ட்ரீட்மெண்ட் கிடைக்கும். அப்படி இருக்கக்கூடிய பாதிப்புகளுக்கெல்லாம் தீர்வு மருத்துவமனைன்னு பேசிகிட்டு இருக்கோம். கடந்த ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுலேருந்து இன்னைக்கு வரைக்கும் குடிக்க தண்ணி வேணும்னு போராடிட்டு இருக்கோம். கூடுதலாக இல்லை, குடிக்கிறதுக்கே தண்ணி வேணும்னு போராடிட்டு இருக்கோம். அதன் பிறகு வெப்ப அலை வந்து பாதிப்புகள் எல்லாருக்கும் வந்துகிட்டு இருக்குன்னு சொன்னாங்க இல்லைங்களா? அமைச்சர் வந்து பேட்டி கொடுத்தார், ஐஸ் பேக் கொடுத்துட்டோம், ஆம்புலன்ஸ் நூற்றி எட்டு ஆம்புலன்ஸில் வந்து ஐஸ் பேக் கொடுத்துட்டோம், ஹீட் வேவை சமாளிக்கிறதுக்கு தமிழ்நாடு அரசு தயாராக இருக்குன்னு. குறைந்தபட்சம் அந்த பேஷண்ட்டை முதல்ல சந்திக்கிறது வந்து நூற்றி எட்டு ஆம்புலன்ஸ். ஒரு ஹீட் ஸ்ட்ரோக்கில் வந்து முதல்ல அன்கான்சியஸ் ஆகி சடனாக கீழே விழுகிறதோ அல்லது அவருக்கு முடியாமல் போய் கால் பண்ணி வரதோ, அவர் ஒரு ஒரு நபரை போய் முதல்ல சந்திக்கிறவங்க நூற்றி எட்டு ஆம்புலன்ஸ். அந்த நூற்றி எட்டு ஆம்புலன்ஸில் இருக்கக்கூடிய குறைந்தபட்சம் ஏசி அதை வந்து இயக்கிறதுக்கு ஏற்பாடு பண்ணுங்கன்னு இன்னை வரைக்கும் போராடிட்டு இருக்கோம். ஸோ தமிழகம் முழுவதும் ஆயிரத்தி முந்நூற்றி ஐம்பத்தி ஒரு நூற்றி எட்டு ஆம்புலன்ஸ் இருக்குது. ஆவரேஜாக ஒரு நாளைக்கு எட்நூறு தான் ஓடுது. ஐநூறு ஆம்புலன்ஸை இவங்க ஆல்ரெடி ஓட்டுறது இல்லை, அது நிறுத்திட்டாங்க, ஏதாவது ஒரு காரணம் சொல்லி நிறுத்திட்டு இருக்காங்க. அப்படி ஓடுற அந்த எட்நூறு தொள்ளாயிரம் ஆம்புலன்ஸ்லையுமே ஏசி கிடையாது, அதில் வேலை பார்க்கக்கூடிய தொழிலாளிக்கு குடிக்க தண்ணி கிடையாது, அவங்க வண்டியை நிறுத்துறதுக்கு ஒரு இடமே கிடையாது. இப்போ ஹீட் வேவ்ல வந்து நிழலில் நிற்கணும், தோழர் பேசுனாங்க மரம் இருக்கும், மரத்தில் நிற்க மரத்து ஓரத்தில் நிற்போம் அப்படின்னு. இந்த ஆம்புலன்ஸ் வந்து எங்கேயாவது ஒரு நிழல்லையோ அல்லது ஆம்புலன்ஸ் வந்து நிறுத்துறதுக்கு ஒரு பாதுகாப்பான இடம் இருந்தால் தான் கொஞ்சமாக அது ஹீட் ஆகாமல் இருக்குது. இல்லைன்னா நீங்கள் அடிக்கிற வெயில் அதை நிறுத்தி எடுத்துகிட்டு போனோன்னா அதுக்குள்ளே ஏறுற பேஷண்ட் வெளியில் சந்தித்த ஹீட்டை விட உள்ள அதிகமான ஹீட்டில் வெந்துருவான். ஸோ சுடுகாட்டுக்கு கூட இங்கே பாதுகாப்பான காம்பவுண்டும் மேற்கூரையும் இருக்குது தமிழ்நாட்டில். ஆனால் நூற்றி எட்டு ஆம்புலன்ஸுக்கு வந்து பாதுகாப்பான இடமோ அதை நிறுத்துறதுக்கான வழிவகை எதுவுமே கிடையாது. நூற்றி எட்டு ஆம்புலன்ஸ் மட்டும் இல்லை, நூற்றி எட்டு ஆம்புலன்ஸ் எடுத்துகிட்டு போய் ஹேண்ட் ஓவர் பண்ண சொல்கிறாங்கல்ல பேஷண்ட்டை, ஹாஸ்பிட்டல், அரசு ஆரம்ப சுகாதார நிலையங்கள், அரசு மருத்துவமனைகள், அங்கே இதுக்கு எந்த மருந்தும் இல்லை. தோழர்கள் சொன்ன மாதிரி விசிறி வச்சு விசிறி விட்டு எதையாவது தண்ணி கொடுக்க வைக்கணும், அதுதான். அதுவும் நீங்கள் அந்த அரசு ஆரம்ப சுகாதார நிலையம் உள்ளே வச்சு பண்ண முடியாது. ஏன்னா அது ஆல்ரெடி நூறு டிகிரிக்கு மேலே தான் கொதிச்சு போயிருக்கும். அப்போ மரத்தடியில் பெட்டை தூக்கி போட்டு தான் அரசு ஆரம்ப சுகாதார நிலையங்களில் நாலு புங்க மரமோ வேப்ப மரமோ இருக்கிறதுனால அரசு ஆரம்ப சுகாதார நிலையங்களில் அதுக்கான வாய்ப்பாக இருக்குது. அரசு மருத்துவமனை இருக்கு இல்லையா, தாலுகா மருத்துவமனை ஹெட் குவார்டர்ஸ், அங்கெல்லாம் போனால் சாவு உறுதி. அப்படியான நிலைமையில தான் அரசு மருத்துவமனை. ஏன் செவிலியர்கள் இல்லை, மருத்துவர்கள் இல்லை, மருந்து இல்லை, எதுவுமே இல்லை. ஆனால் நம்மக்கிட்ட ஊடகங்கள் இருக்குல்ல, அது மாதிரி மோசமான ஒரு எது எதுவுமே கிடையாது. அவ்வளோ பொய்.
அமைச்சர் சொல்லிட்டாரு, அதை சொல்ற அமைச்சர் சொல்ற அன்னைக்கு நாங்கள் கத்திட்டு இருக்கோம் தெருவில் நின்று. இதே வள்ளுவர் கோட்டத்தில் டேய் குடிக்க தண்ணி தர மாட்டேங்கிறான்டா, தொண்ணூறு டிகிரி சீட்டு, ஆம்புலன்ஸ்லையும் தண்ணி வைக்க முடியாது. ஏன்னா கண்ணுக்கு தெரியாத நோய் கிருமியை தான் ஆம்புலன்ஸை சந்திச்சுட்டு இருக்கோம். ரெண்டாவது அது ரன்னிங்லேயே இருக்குது, ஹீட் ஆயிரும், நார்மலாக ஹீட் ஆயிரும், சூடான தண்ணியும் குடிக்க முடியாது. அந்த சுச்சுவேஷனில் நாங்கள் தண் இதை எல்லாத்தையும் தாண்டி ஒரு இருபது லிட்டர் தண்ணியை வந்து தர மாட்டேங்கிறான். நாங்கள் கை காசு போட்டு தண்ணி வாங்கிட்டு இருக்கோம், அதையும் ஆம்புலன்ஸ் எடுத்துட்டு போய் வாங்கக்கூடாதுன்னு பிரச்சனை. இவ்வளோ பிரச்சனை இருக்குன்னு நாங்கள் அன்னைக்கு கத்திக்கிட்டு இருக்கோம். இதை எந்த ஊடகமும் போடலை, யாரும் சொல்லலை. ஆனால் அமைச்சர் சொல்கிறாரு ஐஸ் பேக் ஆம்புலன்ஸில் கொடுத்துட்டோன்னு. உண்மையிலே தமிழ்நாட்டில் ஹீட் வேவுக்காக ஐஸ் பேக்கை யாருமே கண்ணில் பார்த்தது கிடையாது. அப்படி ஒன்று தமிழ்நாட்டில் இருக்குதான்னு எங்கேயாவது நீங்கள் காட்ட சொல்லுங்க, கிடையவே கிடையாது. இப்படி தான் நம்மளுடைய சுகாதாரத்துறையோட அமைப்பு இருக்குது. ஸோ அந்த துறைக்குள்ளே இருக்கக்கூடிய தொழிலாளர்கள் இந்த ஹீட் வேவ் உங்கள் எல்லாருக்கும், உங்கள் எல்லாருக்கும் மீன்ஸ் நம்ம எல்லாருக்கும் பாதிக்கப்பட்டவர்கள் அப்படிங்கிற ஒரு பாதிப்பு தான். நான் வந்து பாதிக்கப்பட்டவனாகவும் பாதிக்கப்பட்டவனை எதிர்கொள்றவனாகவும் ரெண்டு பாதிப்பில் இருப்பேன். ஒன்று, என்னையும் நான் பாதுகாத்துக்கணும் அதே சுச்சுவேஷன் அதே கிளைமேட்டில், அங்கே நானும் நோயாளியாக தான் மாறிக்கிட்டு இருப்பேன். இன்னொன்று, நோயாளியாக மாறிக்கிட்டே நான் இன்னொரு நோயாளியை ஹேண்டில் பண்ணணும். மருத்துவர்கள், செவிலியர்கள், உதவி பணியாளர்கள், நூற்றி எட்டு ஆம்புலன்ஸ் தொழிலாளர்கள் என்று ஒட்டுமொத்த மருத்துவத்துறைகளில் இருக்கிறவங்க உங்களுக்கு, அதாவது பாதிக்கப்பட்டவருக்கு ஒரு ஒரு சன் ஸ்ட்ரோக்கில் பாதிக்கப்பட்ட ஒரு ஹீட் ஸ்ட்ரோக்கில் பாதிக்கப்பட்ட ஒரு தொழிலா ஒரு தொழிலாளியோ ஒரு காமன் சராசரி மனிதனுக்கு ஒரு பாதிப்பு, அதுக்குள்ளே இருக்கிற தொழிலாளர்களுக்கு இரண்டு பாதிப்பு. அவர்களும் நோயாளியாக மாறி இந்த நோயாளிகளையும் ஹேண்டில் பண்ணுற விதத்தில் இப்போ போயிட்டுருக்கு. ஸோ இதை சரி பண்ண முடியுமோ, இதை சரி பண்ணணும், கண்டிப்பாக பண்ணணும். இதுக்கெல்லாம் காரணம் ஒன்றே ஒன்று தான், சுரண்டல், லாபம். லாபத்துக்காக தான் இது எல்லாமே நடக்குது. இந்த சுற்றுச்சூழல் பாதிப்பு எங்கேருந்து வருது, ஏன் வருது? குளோபல் வார்மிங் தான் பெரிய பிரச்சனை, ஏன் பேசிகிட்டு இருக்கிறோம்? எல்லா உலக நாடுகளுக்குள்ள அது வந்துருச்சு. எதனால? எலான் மஸ்கால ஒரு ட்வீட் போட்டு ஒரு ஆட்சியவே மாற்றக்கூடிய வாய்ப்பு இருக்கிற அந்த அதுதான் காரணம். ஆயிரத்தி எட்டு சட்டம், பிரான்ஸ் ஒப்பந்தம், எது வேணாலும் போடலாம். ஆனால் அது எல்லாமே யாருக்காக செயல்படுதுங்கிறப்ப இங்கே பிரதான லாபம். தொழிலாளி மேலே இருக்கிற சுரண்டலை விட கம்பேர் பண்ணுறப்ப ஹீட்வே வந்து கருணை உள்ளதாக தான் பார்க்க வேண்டியதாக இருக்குது. அப்போ அதுதான் ஏன் சுரண்டலுக்காக தானே எனக்கு தண்ணி தர மாட்டேங்கிறான், நமக்கு நிழல், நமக்கு பாதுகாப்பான வேலை அமைப்பு எதுவுமே இல்லை. அப்போ அதோட கம்பேர் பண்ணுறப்ப ஹீட் ஸ்ட்ரோக் வந்து குறைவு தான். அந்த ஹீட் ஸ்ட்ரோக் வர்றதுக்கு காரணமும் அந்த சுரண்டல் தான். அப்போ இங்கே இந்த இந்த சுற்றுச்சூழல் பாதுகாப்பு, பெண் விடுதலை, அப்புறம் ஜாதி ஒழிப்பு, இதையெல்லாம் தனித்தனியெல்லாம் போராடியெல்லாம் இங்கே ஒழிக்கவும் முடியாது, அதை மாற்றவும் முடியாது, சட்டம் போட்டும் மாற்ற முடியாது. அதுக்கெல்லாம் ஒரே தீர்வு சமூக மாற்றம். உற்பத்தி மக்களுக்கானதா, சமூகத்துக்கானதா இருக்கணும். அப்ப அப்படி இருக்கிறப்பதான் இங்க லாபத்துக்காக இங்க போட்டு எல்லாத்தையும் காலி பண்ண முடியாது. ஒரு மடங்கு உத்தரவாதம் கொடுத்துட்டு இதே பூவுலகின் நண்பர்களோட போராட்டத்துல நானும் போன போன தடவை கலந்துக்கிட்டேன். இப்ப கன்னியாகுமரியில போராட்டமே நடத்த முடியல. அப்புறம் நூறு மடங்கு ஆயிரம் மடங்கு வெட்டி அள்ளி எடுத்து போயிட்டு இருக்காங்க. எங்கேயுமே போராடவே முடியல. இப்ப அப்புறம் நம்ம சட்டத்தை எங்கிருந்து கொண்டு வரோம்? நாலு கூட மாத்திட்டார் மோடி. மோடி சட்டத்தை மாத்துறதுக்கு முன்னாடி தமிழ்நாட்டில் அதோட சோதனை எலிகளாக இங்கே பராமரிக்கப்பட்டவர்கள் ஹெல்த் டிபார்ட்மெண்ட்டோட ஒர்க்கர்ஸ். இந்த நாலு கோடில் இருக்கிற அத்தனை சரத்துகளையும் ஹெல்த் டிபார்ட்மெண்ட்ல அப்ளை பண்ணி இன்னைக்கு இருக்கிற இதே திமுக அரசும் பாஜகவும் கூட்டணியில் இருந்தப்ப லட்சக்கணக்கான மருத்துவத்துறை தொழிலாளர்கள் சோதனை எலிகளாக பயன்படுத்தி இன்னைக்கு நாலு கோடை கொண்டு வந்திருக்காங்க. அப்ப நாங்க நேரடி சோதனை எலிகள். அதனால இப்ப இப்ப நம்ம பேசிட்டு இருக்கோம்ல, சட்டம் கொண்டு வரோம். இப்ப நாலா நாலு கோடு, அதுல ஒரு கோடை வந்து நம்ம அதுல ஏதாவது கரெக்ஷன் கொண்டு வரோம். ஒரு புண்ணியமும் இல்லை. ஏன்னா இவங்க விதி எழுதுறதுக்கு முன்னாடி இங்க நடைமுறைப்படுத்திட்டு இருக்காங்க. இன்னைக்கு நேத்து சிவகங்கை மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில எஸ்தர்ங்கிற ஒரு பெண் தொழிலாளி லேபை சுத்தம் பண்ண வச்சிருந்த கெமிக்கலை திறந்து பாதிக்கப்பட்டு மருத்துவ மதுரை ராஜாஜி கல்லூரி மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில இருக்காங்க. சீமான் மேடையில் அடிக்கடி சொல்லுவார், இந்த இந்த தமாசுக்காக அவர் சொல்லி சிரிச்சுக்குவார், அவரே சிரிச்சுக்குவார். மருந்துல கலப்படம் செத்து போயிட்டான், விஷத்துல கலப்படம் தப்பிச்சிட்டான். அந்த மாதிரி ஒரு ஐசியூவை ஒரு லேபை வந்து கிளீன் பண்ண வச்சிருக்கிற கெமிக்கல் வந்து பாதிப்புக்கு ஏற்பட்டு ஒரு தொழிலாளி இன்னைக்கு அட்மிஷன், ஒரு பையன் பொறுப்பேற்க மாட்டார். மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை அவங்க என்ன சொல்றாங்க, இவங்க கிறிஸ்டல் ஒர்க்கருங்கிறான். கிறிஸ்டல் ஒர்க்கர் என்ன சொல்றான், எனக்கு காலம் காலம் முடிஞ்சு போச்சு, என்னோட கான்ட்ராக்ட் பீரியட் முடிஞ்சு போச்சுங்கிறான். அப்ப இங்க சூழ்நிலை என்னவா இருக்கு? என்னதான் சட்ட திருத்தம் எல்லாம் எதை கொண்டு வந்தாலும் ரெஸ்பான்சிபிலிட்டி ஒர்க்கர்ஸுக்கான பிரச்சனையை ரெஸ்பான்சிபிலிட்டி எடுத்துக்கிறதுக்கு யாரும் இல்லை இந்த சிஸ்டத்துல. அப்ப இதற்கான தீர்வு அமைப்பு ரீதியா சட்ட ரீதியான தோழர்கள் முன்னெடுக்கிற மாதிரி சட்ட திருத்தம் சட்டம் இதை வந்து சம்பிரதாயத்துக்காக எடுத்துக்கிட்டு தொழிலாளர்கள் எல்லாமே வந்து சமூக மாற்றமும் இது இந்த இந்த உற்பத்தி முறை சமூகத்துக்காக இருக்கணும், மக்களுக்கான உற்பத்தியா இருக்கணும், லாபத்துக்கான உற்பத்தியா இருக்கக்கூடாதுங்கிற அந்த முன்னெடுப்பை முன்னெடுக்காத வரை தீர்வு என்று ஒன்று முழுமையாக கிடைக்காது. அத்தகைய தீர்வை நோக்கி நம்மை அனைவரும் ஓரணியில் அணிதிரட்டுவதற்கு ஒரு வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்த பூவுலகின் நண்பர்கள் அமைப்பிற்கும் இங்கு வந்திருக்கக்கூடிய அனைத்து தொழிலாளர் தோழர்களுக்கும் நன்றியும் புரட்சிகரமான வணக்கமும்.